வணக்கம் and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் தாங்க இருக்குது. இந்த 2 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்மளோட சேனலில் 10 ஏக்கர் 20 ஏக்கர் இது மாதிரிலாம் வரும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா பெரிய 10 ஏக்கர்லாம் வர்றையில பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. நல்லா ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி ஃபேக்ட்ரி வைக்கிற மாதிரி பண்ணுறதுனா கூட பண்ணலாம். ஒரு ஏக்கர் விலை 21 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. நல்ல ஒரு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 21 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் குஜிலியம்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்ல ஒரு நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 21 லட்சம், மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் போட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி எம்டி லேண்டு, தோட்டங்கள், வீடு இது மாதிரி எல்லாமே போட்டுட்ருக்கோங்க. ப்ராப்பர்ட்டிஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஏரியா சுற்றியுமே நீங்களும் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி, குடோன், கம்பெனி இது மாதிரி வைக்கிறனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.